மரியே வாழ்க. புனித அன்னை தெரேசா வாழ்க்கையில் ஒரு நாள் அவங்க அனாதைகள் இல்லம், முதியோர் இல்லம். அப்போ வந்து அவங்ககிட்ட சொல்கிறாங்க, அம்மா நாளைக்கு காலையில் சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லைம்மா. ஏன்னா அவங்க பேங்கில் நிறையா பணத்தை போட்டு வச்சு எடுத்து எடுத்து செலவழிச்சவங்க இல்லை. அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தந்துடணும். ஓ ஒன்று அன்னை தெரேசா சொல்கிறாங்க, சாப்பாட்டுக்கு இல்லையா, நாளைக்கு இல்லையா, சரி சாப்பாடு யார் கொடுப்பா? அம்மா தானே கொடுப்பாங்க, அம்மாட்ட போய் கேளுங்க. ரொம்ப சிம்பிள். பக்கத்தில் சின்ன கோயில், அந்த அனாதைகள் முதியோர்கள் எல்லாரும் போய் அந்த கோயிலில் போய் முழங்கால் போட்டு மிகவும் இரக்கமுள்ள தாயே அந்த ஜெபத்தை சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலைக்கு சாப்பாடு இல்லை. புனித அன்னை தெரேசா சொல்லிட்டாங்க, அம்மா கொடுப்பாங்கன்ட்டாங்க. திருப்பி திருப்பி ஜெபத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து கதவை தட்டுறாரு. திறந்து பார்க்குறாங்க, ஒரு மூடை அரிசி, பலசரக்கு காய்கறி, அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் கொடுத்துட்டாரு. புனித அன்னை தெரேசா சொல்கிறாங்க, அம்மாட்ட கேளுங்க, உங்களுக்கு சாப்பாடும் கொடுப்பாங்க. பாருங்க, மிகவும் இரக்கமுள்ள தாயே என்கிற ஜெபம் நம்முடைய எல்லா கஷ்டமான சூழ்நிலையிலும் கடவுளுடைய இரக்கத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்குது. பாருங்க, அன்னை மரியாள் மிகவும் இரக்கமுள்ள தாய். நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை சொல்லணும். மிகவும் இரக்கமுள்ள தாயே என்று ஜெபிக்கிற போது கடவுள் இரக்கத்தை அன்னை மரியாள் நமக்கு பெற்றுக் கொடுப்பார்.